ரெண்டோட விட்டுடலாமா?
கேக்குது. ஒன்னுக்கே இங்க வழி இல்லையா, இதுல 9 கேக்குதான். குழந்தை பெத்துக்கிட்டு கிழிஞ்சிரும்.
ஏய் வலிக்குது.
வலிக்குதா? வலிக்குதா?
ஏய் என்னடி அடிக்கிற?
வலிக்குதா இல்லையா?
வலிக்குதுடி.
நானும் சீரியஸா தான்டா சொல்றேன். நக்கு இத்தனை வருஷம் ஆசை தெரியுமா, பக்கத்து பக்கத்துல ஒன்னா. சரி ஓகே,
அதுவும் ஒரு பொண்ணுகிட்ட இப்படி தனியாக உட்காந்து பேசும்போது நெஞ்செல்லாம் பட பட படன்னு ஹார்ட் பீட்லாம் வெட்டிச்சு.
thank you. காஃபிலாம் சூப்பரா போட்டிருக்க.
அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டேன்னா ரெகுலராக என்னையே ஃபாலோ பண்ண சொல்லுவேன்ல, அதான் கரெக்ட்.
இனிமே நீயே போடுற. காஃபிய சொல்றேன்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
ஆஹா, நீயே ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஏய் நீ சொல்லு.
நீயே சொல்லு.
நீயே சொல்லுடி.
ஏய், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஃபர்ஸ்ட் சொன்னது நீ தானே, அப்ப நீயே ஃபர்ஸ்ட் சொல்லிடு.
லாஜிக் படி கரெக்டு தான். நான் ஸ்ட்ரைட்டாக பேச விரும்பல, சுற்றி வளைச்சி பேசுகிறேன், ஓகேவா?
அப்போ இந்த மாடியை சுத்தி வளைச்சு வர்றதுக்குள்ள டைம் ஆயிடுமே.
இந்த காமெடி தாண்டி அவங்ககிட்ட எனக்கு பிடிக்காத ஒன்று.
பிடிக்காதா?
சும்மா. சரி, லைஃப் பற்றி கொஞ்சம் பேசணும்.
பேசு.
எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை?
அழகா இருக்கு.
நான் வந்து சீரியஸாக கேட்குறேன்.
நானும் சீரியஸா தான்டா சொல்றேன் மக்கு. நான் எவ்வளோ நாள் ஆசைப்பட்டிருப்பேன் உன் கூட கல்யாணம் பண்ணிட்டு ஒன்னா ஒரே வீட்டுல ஒரே இடத்துல இந்த மாதிரி மாடியில தனியா உட்காந்து பேசுறோம்.
பைத்தியண்டி நீ. எல்லாருமே கல்யாணம் பண்ணாக்கா ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா இது?
ஏன் உனக்கு வேணா இது பெரிய விஷயம் இல்லாம இருக்கலாம்டா, ஆனா எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு தெரியுமா, ஷாக்கா இருக்கு. நிஜமாவே இது உண்மைதானா அப்படின்னு நானே அடிக்கடி கிள்ளி கிள்ளி பாக்குறேன் தெரியுமா.
ஏய் வலிக்குது.
வலிக்குதா? அப்பனா இது உண்மைதான். வலிக்குதா?
ஏய் என்னடி அடிக்கிற?
வலிக்குதா இல்லையா?
வலிக்குதுடி,
அப்ப இது உண்மைதான். வலிக்குதா?
வலிக்குது.
அப்ப இது உண்மைதான்.
என்னடி பண்ணிட்டு இருக்க பைத்தியக்காரி?
ஏய் உன் கூட கல்யாணம் பண்ணிட்டு இப்படி பக்கத்து பக்கத்துல ஒன்னா எத்தனை வருஷம் ஆசை தெரியுமா
என்னது உனக்கு தெரியுது? ஒரு 6 மாசமா தான் தெரியும்.
எனக்கு. சின்ன வயசுல இருந்தே எனக்கு பிடிச்ச பையனை லவ் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், கோல்ஸு கப்பிள் கோல்ஸ்லாம் ஒரு ஆசை இருக்கு.
ஓ
அதுல இது ஒண்ணு.
ஆ, ஆனா அதெல்லாம் தாண்டி இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோங்கிறது தானே.
சரி, அடுத்ததா
ம்
நம்ம ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்துருக்கோம், சுத்தி யாருமே இல்ல.
ம் ஆமா.
ஏய் நான் இப்போ உன் பொண்டாட்டிடா, நீ தாலி கட்டியிருக்க.
என்னடி திடீர்?
ஏய் நீ தாலி கட்டியிருக்கடா.
ஏன் 10 நாளா ஹோமாவில் இருந்தியா? இப்போ
ஏய் இல்ல, எனக்கு 10 நாளா நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்ல, எங்க போறது எங்க வர்றது எங்க இருக்கிறதுன்னே தெரியாம. இப்பதானே கொஞ்சம் ஐடியா கிடைச்சிருக்கு, இடமும் கிடைச்சிருக்கு. அதான்
எங்க மொட்டை மாடியில உட்காந்துருக்கோம், அதுவும் பாத்ரூம் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இது ஒரு வாழ்க்கையாடி இது?
பாத்ரூம் பக்கத்துல தானே, பாத்ரூம்குள்ள உட்காந்து பேசலல.
லவ் பண்ணும்போது அங்கே தானே உட்காந்து பேசுவ. ஏய் ஏய் நான் பாத்ரூம்ல இருக்கேன்டா, சத்தம் கேட்குது, டவர் கிடைக்குதா, நான் அப்புறமா கால் பண்றேன்.
ஆமா, உன் கூட தெரியாம பேசணும்னா பாத்ரூம்ல போய் தான் பேசணும். அப்புறம் என்ன பெட்ல படுத்துட்டு பேசுவாங்களா அம்மா பக்கத்துல? சரி அதெல்லாம் விடு, யாருமே இல்ல, கை போட வேண்டியதானே.
இங்க பாரு, அதெல்லாம் தப்பு.
ஏய் என் மேல கைய போடுறா.
அது எப்படி ஒரு பொண்ணு மேல கையை போடுறது?
ஏய் நான் உன் பொண்டாட்டிடா, அடுத்தவன் பொண்டாட்டி மேல கை போட்டாதான்டா தப்பு.
என்ன இருந்தாலும் தப்பு தப்பு தான். நீயும் ஒரு பெண் தானே.
ஷோ நான் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்கிட்டு கிழிஞ்சிரும். போடு.
அப்படிலாம் பண்ணாத, ஒரு மாதிரி இருக்கு.
என்ன பண்ற?
கூசலையா? தத்தி உன்ட்டெல்லாம் ரொமான்டிக் பண்ணணும்னு நினைக்கிறேன் பாரு. கைடு.
ஏய், என்னெல்லாம் இடுப்புல கிச்சி கிச்சாம் பண்ணாலே எனக்கெல்லாம் கூச்சமே வராதுடி. ஆமா, வரல பத்தியா? சும்மா சொன்ன வரும்.
வந்துருச்சு பத்தியா? ஏய், என்ன நினைக்கிற?
நம்ம எதிர்காலம் என்ன பண்ண போறோங்கிறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்.
எதிர்காலம் என்ன, கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்து குழந்தைதான்.
ம், ஆமா. ம்,
அப்போ அந்த குழந்தைக்கு உண்டான வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதானே?
சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் பார்,
என்ன பண்ண போற?
ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, போன்விட்டா அத்தனையும் வாங்கிட்டு வரேன்.
எதுக்கு?
அடுத்தது குழந்தை பிறந்தாக்கா அதுக்கு தேவைப்படும்ல.
ஐயோ, ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கட்டும், அப்புறம் அதெல்லாம் வாங்கலாம். ஒண்ணுமே தெரியாத மக்கா இருக்கும்.
இந்த மாதிரிலாம் பேசுறது.
வேற எப்படி பேச?
இது வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்தே இது வரைக்கும் குனிஞ்ச தலை நிமிராத வாழ்ந்துட்டேன். ஒரு பெண்ணை கூட இந்த மாதிரி தேடி தொட்டு பேசுனது கிடையாது. அதனால நீ இப்படி பேசலாமா?
அப்புறம் எதுக்கு லவ் பண்ண?
கல்யாணம் ஆச்சுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி பேசுனது இல்லை.
சரி ஓகே,
அதுவும் ஒரு பொண்ணுகிட்ட இப்படி தனியாக உட்காந்து பேசும்போது நெஞ்செல்லாம் பட பட படன்னு ஹார்ட் பீட்லாம் வெட்டிச்சு செதறிடும் போல இருக்கு.
அப்படி தெரியலையே.
உள்ளுக்குள்ள அப்படி தோணுது.
சரி, உனக்கு பாய் பேபி பிடிக்குமா கேர்ள் பேபி பிடிக்குமா
ம். ஃபஸ்ட்டு
சொல்ல?
ஃபஸ்ட்டு பொண்ணு, அதுக்கப்புறம் பையன். ம்,
உனக்கு பாய் பேபி பிடிக்குமா கேர்ள் பேபி பிடிக்குமான்னு தான் கேட்டேன். அதுக்கு எதுக்குடா வித்தியாசமாக பதில் சொல்ற?
இல்லை ரெண்டும் வேணும்ல,
ஃபர்ஸ்ட் ஒண்ணுக்கு ரெடி பண்ணலாம், அப்புறம் ரெண்டும்
ரெண்டோட விட்டுடலாமா?
வேர்க்குது. ஒன்னுக்கே இங்க வழி இல்லையா, இதுல 9 கேக்குதான். இங்க பாரு, உனக்கு லாஸ்ட் சான்ஸ் தரேன். இப்ப மட்டும் நீ ஊதல அப்புறம் நான் கீழே போயிடுவேன்.
இல்லை மேலே போயிடுவான்ல சொல்லுவாங்க.
கடிச்சு தின்றதுக்குள்ள நீ முதல்ல ஊது. ஐயோ கடவுளே, ஊதுறதுனா ஊதுறதுனா ஒரு பொண்டாட்டிக்கிட்ட எப்படி ரொமான்டிக்கா இருக்கணும் கூட உனக்கு தெரியாதாடா?
ஏய், இப்போ இதுக்கப்புறம் ரொமான்டிக் பாருடி. இதுக்கப்புறம் ரொமான்டிக் நான் பண்ணல, நான் மனுஷனே இல்லடா.
நீ மனுஷனே இல்லதான்,
இந்த மீச வச்சதுக்கு அர்த்தம் இல்லடி.
போய் வலிச்சுக்கோ மீசைய. நான் எவ்வளவு ரொமான்ஸா இருக்கேன், நீ அப்படி இருக்கியா?
இப்போ பாரு, இப்போ என் ரொமான்ஸை பாருடி, இப்போ என் ரொமான்ஸை பாரு. ஐயோ, இப்போ பாரு.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி கூச்சமாக தான் இருக்கு. போக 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 சரியாயிடும்.
ஐயோ கடவுளே, சி கூச்சமா இருக்கும். ஏய், நான் உனக்கு யாரு?
பொண்டாட்டி
அப்புறம் எது கூச்சம் உனக்கு?
அதனால தாண்டி கூச்சமே.
ஐயோ, அப்ப அடுத்தவன் பொண்டாட்டி ஓகேயா?
சி வார்த்தை சொல்லிட்டு நீ
சரி, உனக்காக பேக் எல்லாம் தூக்கிட்டு வந்தேன்ல, கையெல்லாம் ரொம்ப வலிச்சிருக்கும். எவ்வளோ தூரம் எனக்காக பேக் தூக்கிட்டு வந்த?
ஒரு 4 கிலோமீட்டர் தூக்கிட்டு வந்தேன். நாய் மாதிரி அலைஞ்சேன் உன் பின்னாடி. கை மட்டும் வலிக்கல, என் காலும் வலிச்சுது, என் நெஞ்சும் வலிச்சுது, யா முதுகும் வலிச்சுது.
அங்கெல்லாம் அமுக்க முடியாது. போனா பதேன்னு கையை அமுக்கி விட்டா கை கால்லாம் அமுக்கி விடுமா உனக்கு? நீ அமுக்கி விடு, அமுக்கி விடு. நான் நடந்து வந்தேன்னா எனக்கு கால் அமுக்கி விடு, அமுக்கி விடுறா.
இதுதாண்டி உன்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம்.
கால் அமுக்கி விடு, அமுக்கி விடு. நீ என்ன அமுக்கி விடணும்? அமுக்கி விடு, அமுக்கி விடு.
இங்க பாரு, வேணாம். அப்புறம் அப்படி
ம்.
இப்படி காலை அமுக்கிறத வெளில சொல்லிட்டு தெரியாத. அதுவும் உங்க அக்கா இருக்குல்ல, அது ஒன்று உண்மையான அக்காவா இல்லை சும்மாவா?
சின்ன வயசுல இருந்து அவங்கள தெரியும்.
ஆ ஆ அவங்களெல்லாம் சொல்லிடாத.
ம். நான் சொல்ல மாட்டேன், ஆனா அவங்களுக்கே தெரியும்.
ம் என்னான்னு?
என்ன நீ நல்லா பாத்துப்பேன்னு தெரியும்.
ஆ ஆ
ம். இந்த கால
சரி. ஏய், என்னடா உனக்கு வேலைக்காரன்டினா
ஏ அப்ப எனக்கா பண்ண மாட்டியா?
பண்ண முடியாதுடி இது. இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஒரு காலை அமுக்க சொன்னா ஓகே, அடுத்த காலை தூக்கி போடுற.
ஏய், இன்னொரு காலு வலிக்காத எனக்கு.
அப்ப ஆக மொத்தம் நீ எத்தனை கால் அடி வச்சிருக்க அதை சொல்லு.
இந்த காமெடிக்கு தான் நான் லவ் பண்ணேன். ஏய், இந்த காலை அமைக்க விடு.
மொத்தம் 2 கால் தானே வச்சிருக்க.
ம்
சரி ஓடு, இதோட லாஸ்ட்.
ம்.
இந்த காலை நெரிக்கிற மாதிரி உன் கழுத்தை ஒரு நாள் நெரிக்கணும்டி. இதான் இது கவிதை, என்னுடைய கவிதை.
எதுக்கு?
எப்படிதான் சொல்லுவேன்.
நல்லாதான் இருக்கு. நல்லா இங்க மேல.
என்ன
இந்த காலை பாரேன், இந்த காலில் எவ்வளோ அழகா என்னது காலில் அழகா சாணி மிதிச்சிட்டு வந்தான்னு பார்த்தேன்.
என்ன
சாணி தாண்டி செருப்பு போட்டு போக வேண்டியதானே.
சோ உன் கூடலாம் வந்தா சாணி மட்டுமா மிதிக்கிறது, எல்லாம் கண்ட கர்மத்தெல்லாம் மிதிக்க வேண்டியதா இருக்கு.
ஃபஸ்ட்டு என்ன தூக்கி போட்டு மிதி, உன் கழுத்தில் தாலி கட்டின பாவத்துக்கு.
ம், நைட் ரூம்குள்ள வருவல்ல, அப்ப மிதிக்கிறேன். ரொம்ப குளிருது வேற.
அதுக்கு தான் கீழே போகலாங்கிறேன்.
டேய், இப்ப நீ என்ன என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்கடா. குளிருதுன்னா என்ன கட்டி பிடிச்சுக்கோ, யாரு கேட்க போறா?
ஆ, யாரும் கேட்க மாட்டாங்களா?
ம் ம்,
யாரும் திட்ட மாட்டாங்களா? என்ன சொல்ற?
நிஜமாதான்டா.
ஆ,
ம், நீ கட்டி பிடிச்சாலும் கேட்க மாட்டாங்க, கிஸ் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க.
உன்னை அங்கேயே போட்டு இழுத்து போட்டு அடிச்சாக்க அப்பயும் யாரும் கேட்க மாட்டாங்களா? உன் தொண்டையை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொன்னாக்க அப்பயும் யாரும் கேட்க மாட்டாங்கல்ல?
என்னோட மூடை ஸ்பாயில் பண்ற. இப்ப நீ சொன்னதெல்லாம் அப்படியே உனக்கு நடக்கும், பாக்குறியா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு இப்போ உடனே ரொமான்ஸ் மூட் டக்குன்னு வந்துச்சு. நான் ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டுமா?
ஆ பாத்து.
ஏய், பல்லு விளக்குனியா? டேய், நான் விளக்கலடி, விளக்கிட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன்.